Welcome to LV சமையல். இன்னைக்கு சிக்கன் வச்சு ஒரு பராத்தா ரெசிபி பார்க்க போகிறோங்க. ஸ்டஃப்டு பராத்தா. இந்த சிக்கனை வந்து மிக்சியில் இந்த மாதிரி அடித்து வச்சுக்கோங்க. எலும்பில்லாத சிக்கனை. வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி தோல் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாவும் கொத்தமல்லியும் இடித்து வச்சுருக்கேன். எண்ணெய், கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள், முட்டை பைண்டிங் ஏஜென்ட்டுக்கு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. வானிலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது சீக்கிரம் வாங்க. எண்ணெய் காஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதக்கிடாதீங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக வரட்டும். இந்த மாதிரி வதங்கின உடனே கொத்தமல்லியும் பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. நான் இதை இடிச்சு தான் வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் பச்சை மிளகாவும் காரத்துக்கு லைட்டாக டேஸ்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் வதங்குறதுக்கு. இது கொஞ்ச நேரம் வதக்குங்க. தக்காளி போட்டுக்கோங்க. போட்டு அது ஒரு நிமிஷம் வதக்குங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப புளிப்பு ஏறிடும். அப்புறம் வாயில் நறுக்கு நறுக்குன்னு கிடைக்கும். நான் இதை தோல் எடுத்து போட்டிருக்கேன் குட்டியாக. இந்த மாதிரி குட்டி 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 தக்காளி இருந்தால் அந்த மாதிரி போடலாம். இல்லைன்னா ஆப்பிள் தக்காளியை ஆப்பிள் தக்காளின்னு வாங்க, இல்லைன்னா பெங்களூர் தக்காளின்னு வாங்க, அதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு அதையும் வதக்குங்க. இந்த வாசனை பச்சை வாடை போடுற அளவுக்கு வதக்குங்க. இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சு சிக்கனை போட்டுக்கலாம். உங்களுக்கு கொத்துக்கறி மாதிரி கிடைச்சாலும் போட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி அந்த சக்கை கறி வரும் பாருங்க, அதையும் மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அதை நல்லா வேக விடுங்க. சிம்லேயே வேக விடுங்க, நல்லா வெந்துடும். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். மூடி போட்டு வேக வச்சுருங்க. சிம்லேயே விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும் சிக்கனு. தண்ணி ஊற்றவே வேணாம் அதுக்கு. இல்லை கரம் மசாலா போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அப்படியே உடச்சி இதில் ஊற்றிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அது நல்லா எல்லாம் ஒன்றா பைண்ட் ஆகும். அந்த சிக்கன்லாம் அதில் வேக விடுங்க. இப்போ பெப்பர் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏற்கனவே அதில் காரம் வேறு போட்டிருக்கோம். இந்த முட்டை வேகிற அளவுக்கு நல்லா இது பண்ணி விடுங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, பார்த்துட்டு போட்டுக்கலாம். முட்டை வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி அதை ஆற விட்டுருங்க மிக்ஸ் பண்ணி. இது 20 நிமிஷம் ஆற விடுங்க, நல்லா ஆறிடும். ஆறினதுக்கப்புறம் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். சூட்டோட பண்ணிங்கன்னா எல்லாம் பிதுங்கிட்டு வெளியே வந்துடும். இதை நல்லா ஆற விட்டிங்கன்னா தான் அது திரட்டும் போது பிச்சிட்டு வெளியே வராது மசாலெல்லாம். அதனால் ஆற விட்டிங்கன்னா நல்லா அது பைண்ட் ஆகும். ஏற்கனவே நம்ம பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி முதவே பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சோம்ல, அதே மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது இப்போ ஸ்டஃப்டு பராத்தாக்கு அதே மாதிரி திரட்டிக்கலாம். மொதல் வந்து திரட்டிக்கலாம் மாவை, அதுக்கப்புறம் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் சின்னதாக திரட்டிக்கோங்க. இதில் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்து வச்சு ஆற வச்சுருக்க மசாலா இதில் ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டஃப் பண்ணி அதை உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. நான் பிடிச்சி காட்டுறேன். இந்த மாதிரி எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு மீதி மாவை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை உருண்டையாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு திரட்டிக்கலாம். மாவு தொட்டு தட்டிக்கோங்க. நான் திரட்டிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. மசாலா எல்லா பக்கம் வரா மாதிரி திரட்டிக்கோங்க. இப்போ தோசைக்கல்ல காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு அதை காஞ்ச உடனே போட்டுக்கலாம். பாருங்க, போடுறேன். ஒரு பக்கம் வேக விட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெயை விட்டு நல்லா இது திருப்பி விட்டு வேக விடுங்க. மெல்லமாக திருப்புங்க, அப்போ தான் இதாகாது, உடையாது. மெலிசாக இருக்கிறதுனால உடஞ்சிரும்.
நல்லா இந்த செவந்து வர மாதிரி இது பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துருவோம். இதை கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. பீஸா கட்டர் இருந்தாக்கா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இந்த கத்தி இருக்கதான் நான் இப்படி கட் பண்ணுறேன். நீங்களும் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். சுவையான சிக்கன் ஸ்டஃப்டு பராத்தா ரெடி. இதை பிடிக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே வேணாங்க, அப்படி வெறுமே சாப்பிட்லாம். அப்படி குழந்தைங்க வந்து இது பிடிக்கலன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் கொடுத்தீங்கன்னா அந்த டொமேட்டோ சாஸ் வந்து தொட்டு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும்.